வணக்கம். நமது எழுதப்படாத சிறுகதை என்ற பட்டியலில் மூணாவது நம்ம பார்க்க இருக்கிறது பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் ரயில். எலக்ட்ரிக் ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா மாநகரங்கள் நகரங்களில் தான் இருக்குது. பெரும்பாலான மாவட்டங்களில் அது இல்லாமல் தான் இருக்குது. ஏன் நம்ம எலக்ட்ரிக் ட்ரெயினை பற்றி நம்ம பேச போகிறோம் அப்படின்னா, அதில் நிறையா பொதுமக்களுக்கு பயன்கள் இருக்குது. ஒன்று, பெரிய பொருளாதாரம் அதில் சேமிக்கப்படும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அதிக பயணங்கள் மக்கள் அதில் பயணம் பயணம் பண்ணலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா அதிக பயணங்கள் போகிற மக்களுக்கு பெரும்பான்மையான மனிதர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது. இந்த மாதிரி அதிக பயணம் செய்யறதுக்கு நமக்கு பொது அறிவு கிடைக்குது. பொது அறிவு கிடைக்குது என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு மனிதன் தான் இருக்கிற இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு இடம்பெயர்வு நகர்வதற்கான பெரும் சூழலை அந்த பயணங்கள் இருக்குது. நீங்கன்னா பாருங்களேன், பெரிய பெரிய தலைவர்கள்னு பார்த்தீங்கன்னா நிறைய இடம்பெயர்வு செஞ்சிருப்பாங்க. இந்த இடம்பெயர்வு எப்படின்னா இந்த போக்குவரத்து தான் வந்து அதுக்கு உறுதுணையாக இருந்திருக்கும். அதனால தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேருந்துல இருந்து அவ்வளோ தூரம் யாரும் பயணம் பண்ண முடியும். ஏன்னா அதுல வந்து க- கட்டணம் அதிகம். தமிழ்நாடோட மற்ற மா மாநிலங்கள்லாம் கட்டணம் அதிகம். தமிழ்நாட்டில் கொஞ்சம் குறைவு தான். இருந்தாலும் ரயிலை க நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்க்கும்போது பேருந்துல வந்து கட்டணங்கள் அதிகம்தான். அப்போ நம்ம இதை எப்படி கொண்டு போகலாம்? இப்போ சுதந்திரம் வாங்கி எழுபத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் இப்போ சென்னையில் அதை சுற்றி உள்ள மாவட்டங்களில் இருக்க மக்களுக்கு கிடைச்ச அந்த ரயில் பயணம் வந்து மற்ற மாவட்டங்களில் இருக்க எந்த மக்களுக்கும் கிடைக்கல. அப்போ இதை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, நகரம் வந்தால் தான் ஒரு மனிதன் ஒரு இளைஞர் முன்னேறலாம், மாணவர்கள் படிக்கலாம், அந்த கட்டமைப்பை தகர்த்தெறியணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தோன்றுனது ஒன்று தான். இது எப்படின்னா, இப்போ கல்வி இப்போ பெரும்பான்மையாக எல்லாருக்கும் கிடைச்சிச்சு இல்லையா? அது காரணம் என்னன்னு பார்த்தா, ஒரு பத்து மாவட்டம் இல்லைன்னா அஞ்சு மாவட்டம் ஜோனில் ஒரு பல்கலைக்கழகம் இருக்கும். இப்போ தஞ்சாவூர் சரௌண்டிங்கில் தஞ்சாவூர், சிதம்பரம் இந்த ரெண்டு மாவட்டத்துலேயும் ரெண்டு பல்கலைக்கழகம் இருக்குது. அதை சுற்றி உள்ள பத்து மாவட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாணவர்கள்லாம் அங்கே சென்று படிக்கிறாங்க. நம்ம இதே கட்டமைப்பில் தான் நம்ம அந்த எலக்ட்ரிக் ட்ரெயினையும் சொல்கிறோம். முக்கியமான ஜோனில் அந்த எலக்ட்ரிக் ட்ரெயின் வந்து பல்கலைக்கழகம் மாதிரியே அந்த ரயில்வே ஜங்ஷன் இருக்கு இல்லையா, அங்கேருந்து நாலு பக்கமும் செல்லக்கூடிய எலக்ட்ரிக் ரயில் அமைக்க வேணும். இந்த மாதிரி ரயில் அமைக்கிறப்ப என்ன ஆகும்னா, மாணவர்கள் அதில் பயணம் பண்ணுவாங்க. சிறு குறு தொழிலாளர்கள் நம்ம நிலத்துல விளையக்கூடிய எல்லா பொருட்களையும் விற்பனை செய்வாங்க. கூலி தொழில்கள் போய் வரவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிக செலவு இல்லாமல் பணத்தை வீட்டுக்கு கொண்டு வருவாங்க. மனிதர்களுக்கு சேமிப்புங்கிற சம்பாதிக்கிற பணம் நிறைய மிச்சம் இருந்தாவே சேமிங்கிற எண்ணம் வந்துடும். சம்பாதிக்கிற பணம் பெரும்பான்மையாக செலவழிக்கனாலே எல்லாரும் மனசு உடஞ்சி அதை திரும்ப திரும்ப செலவு பண்ணி போதைப் பொருள் இந்த மாதிரிலாம் அடிமையாகிறாங்க. நிறையா கூலி தொழிலுக்கு போகிறவங்களாம் கேட்டிருக்கோம்.
நாங்கள் இன்றைக்கி ஐநூறுரூவா சம்பாதிக்கிறோம், ஆயிரரூவா சம்பாதிக்கிறோம், போக்குவரத்துக்கே முந்நூறுரூவா செலவாகிடுது, இரநூறுவா செலவாகிடுது. திரும்ப அந்த பணத்தை வந்து குழந்தைகளுக்கு தேவையான இந்த மாதிரி நாங்கள் செலவு பண்ணுறோம், செலவு அதெல்லாம் மன உளைச்சல் ஆகுது, அதுக்கெல்லாம் வாங்க முடியாது சில ஆண்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கருத்துலாம் உள்வாங்கி தான் நம்ம இந்த சிறுகதை எழுத தொடங்கணும். தொடங்கணும்னு நம்ம ஒரு பட்டியலை வச்சிருந்தோம். இருந்தாலும் நேர காலம் இல்லாதனால நம்ம வந்து இந்த சிறுகதையை வந்து காணொலி ஆக்கியிருக்கோம். நம்ம அரசாங்கத்திடம், இந்திய அரசாங்கத்திடம் கேட்டுக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, சுதந்திரம் எழுபத்தஞ்சு வருடம் ஆயிடுச்சு. முக்கியமான நகரங்களில் மட்டும்தான் அந்த எலக்ட்ரிக் ட்ரெயின் இருக்குது. இது வந்து பத்து மாவட்டத்துக்கு ஒரு மெயின் ஜங்ஷன் இருக்கு இல்லையா? தஞ்சாவூர் ஜங்ஷன்னா சுற்றி இருக்கக்கூடிய நாலா பக்கமும் வழித்தடங்கள் அமைத்து லோக்கல் எலக்ட்ரிக் ட்ரெயினும் அமைச்சு தரணுங்கிறது தான் நம்ம கோரிக்கை. இதனால இந்தியா மிகப்பெரிய வளர்ச்சி அடையும், தனி மனித வருமானம் அதிகமாகும், பணப்புழக்கம் அதிகமாகும். முக்கியமான விவசாய தானியங்கள், விவசாய பொருட்கள் எல்லாமே மக்களுக்கு சென்றடையும். இப்போ இதுக்கு சிறந்த உதாரணம் பார்த்தீங்கன்னா, இப்போ சென்னையிலேருந்து சூலூர்பேட்டை வரைக்கும், சென்னையிலேருந்து வேலூர் வரைக்கும், சென்னையிலேருந்து பெரம்பூர் வரைக்கும், ஆற்காடு வரைக்கும், இந்த மாதிரி நீங்கள் போகிற எலக்ட்ரிக் லோக்கல் ட்ரெயின்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் நிலத்துல விளைந்த சோளம், நிலக்கடலை, இந்த மாதிரி தினமும் விற்பனைக்கு வரும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக விற்பனைக்கு வரும். ஸோ இது மாதிரி எல்லா மாவட்டத்திலும் விளையக்கூடிய பொருட்கள் எல்லா மக்களுக்கும் சத்தான பொருட்கள் போகணும், பணப்புழக்கமாகணும், மனிதர்கள் அதிகம் பயணம் செய்யணும், படித்தவங்களும் தன்னோட வேலையை வந்து வீட்டில இருந்து பயணம் செஞ்சு ஒரு இடத்துக்கு தங்காமல் போயிட்டு வரணும். பெரிய நகரத்துக்கு சென்றால் தான் வளர்ச்சி அடைய முடியுங்கிற கட்டமைப்பை உடைக்கணும். அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்க அந்தந்த மாவட்டத்திலேயே இருந்து வேலை செஞ்சு வளர்வதற்கான வாய்ப்பை இந்திய அரசு ஏற்படுத்தி கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த சிறுகதை எழுத தொடங்கியிருந்தேன். இருந்தாலும் அதை எழுதி முடிக்க முடியாத காரணத்தினால ஒரு காணொலியாக நான் இதை பதிவிடுறேன்.